எட்டு மணி நேர வேலை, அதற்காகத்தான் இந்த போராட்டம். நூத்தி முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு முன்னால் இதே போல மே நாலாம் தேதி அன்றைக்கு சற்றேறக்குறைய இதே நேரத்தில் தான் அந்த சம்பவம் நடக்கிறது. சிக்காகோ நகரினுடைய ஹேமார்க்கெட் சதுக்கத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி உரிமையை எழுப்பிய, உரத்த குரலில் எழுப்பிய போது நடந்த கலவரம் தான் அது. திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட கலவரம். ஏழு தொழிற்சங்க தலைவர்கள் மீது வழக்கு. August Spies, Alfred Parsons, Adolf Fischer என்பவர் உள்ளிட்ட ஏழு தலைவர்கள், நான்கு பேர் தூக்கு. அந்த நான்கு பேரை தூக்கிலிடுகிற போது ஆகஸ்ட் ஸ்பைஸ் தன்னுடைய கழுத்தில் அந்த கயிறு இருக்கிற போது சொன்ன ஒரு செய்தி இருக்கிறது. இந்த கயிறு எங்கள் குரல் வளையை இறுக்கி எங்களை மௌனப்படுத்தலாம், எங்களை அடக்கம் செய்யலாம், ஆனால் இதோடு இது நிற்காது. ஆயிரம் ஆயிரமாய், லட்சம் லட்சமாய், கோடிக்கணக்கில் உலகம் முழுவதும் பெருத்த கொடி பேரொளியாய் உலக மக்கள், உழைப்பாளி மக்கள் எழுப்புவார்கள் என்றார். இன்றைக்கு நூத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த உரிமை போர்கள் தொடருகிறது. இந்த பின்னணியில் இந்திய அரசில் மோடி அரசினுடைய ஒவ்வொரு கொள்கையும் நம்மை வாழ வைப்பதற்கா? திருப்பூரில் இருக்கிற பனியன் தொழில் எப்படி இருக்கிறது? விசைத்தறி எப்படி இருக்கிறது? கட்டுமான தொழில் எப்படி இருக்கிறது? இதை சுற்றி சுழலுகிற திருப்பூர் மாவட்டத்தினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கிறது? இருக்கிற துணிக்கடைகளில் இருந்து, பெட்டிக்கடையில் இருந்து, சாலையோர டீக்கடை வரைக்கும் கேட்டால் சொல்லுவார்கள், முன்பு மாதிரி எல்லாம் இல்லைங்க, வியாபாரமே இல்லை, வாங்குவதில்லை மக்கள். என்ன ஆச்சு? மக்கள் கையில் பணம் இல்லை என்கின்ற நிலைமை ஆகிற்று. யாருக்கு இந்த பணம் போச்சு? பட்டியல் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாம் வாங்கி சாப்பிடுகிற உணவுப் பொருட்களுடைய விலையேற்றம் குறித்த செய்தி அது. எழுபத்தி ஓரு சதம் அதிகரித்திருக்கிறது. அரிசி, பருப்பு, தானியங்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் எழுபத்தி ஓரு சதம் உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் உழைப்பாளியினுடைய வருமானம், முறைசாரா தொழிலாளர்களுடைய வருமானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்றால் முப்பத்தி ஏழு சதம் மட்டுமே உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே பற்றாக்குறையாக இருக்கிற நம் வாழ்வில் மீண்டும் ஒரு முப்பத்தி நாலு சதவீதத்தை பற்றாக்குறையாக செய்து கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு இந்த ஐந்தாண்டு காலத்தில். நீங்களும் நானும் பிறக்கப் போகிற குழந்தையும் நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி மக்களும் தலா நாற்பதனாயிரத்தை இந்த கார்பரேட் களவாணிகளுக்கு நாம் செய்து கொடுத்திருக்கிறோம். இது ஒரு செய்தி.